உங்கள் கடன் பிரச்சனை தீர வேண்டுமா? திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரிடம் சென்று இதை மட்டும் செய்யுங்கள். மனித வாழ்க்கையில் இன்பங்கள் என்பது எப்போதாவது வந்து செல்லும் மின்னல் கீற்றாகத்தான் உள்ளது. வாழ்க்கையில் பலவிதமான துன்பம்தான் மனித வாழ்க்கையின் பெரும் பகுதியாக இருக்கின்றது. எனினும் மனித துன்பங்களை தீர்க்க வல்ல ஒரு இயற்கை சக்தியாக இறைவன்தான் இருக்கிறார். பொதுவாக ஆன்மீகத்தில் நாட்டம் உள்ளவர்கள் யாராக இருந்தாலும் எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொண்ட பிறகு இறுதியில் இறைவனிடம்தான் சரணடைகிறார்கள். கடவுள் மீது அபரிமிதமான நம்பிக்கை கொண்டு பக்தியுடன் வழிபட்டால் எப்பேற்பட்ட பிரச்சனையையும் கடவுள் தீர்த்து வைப்பார் என்பதுதான் ஐதீகம். அந்த வகையில் பல கோடி பக்தர்களின் இஷ்ட தெய்வமாக முருகப்பெருமான் திகழ்கிறார். இந்த நிலையில் தன்னை நாடி வரும் பக்தர்களின் பல பிரச்சனைகளையும் தீர்க்கும் முருகப்பெருமான் கடன் பிரச்சனைகள் தீரவும் வழிவகை செய்வார். அதற்கு நாம் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அது குறித்து இப்போது தெரிந்து கொள்வோம். இந்த உலகத்தில் கடன் இல்லாத மனிதர்களே இல்லை என்று சொல்லலாம். எப்பேற்பட்ட வசதியான நபர்களாக இருந்தாலும் ஒரு அவசர சூழ்நிலை என்று வரும்போது கடன் வாங்கும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். ஆனால் சிலர் வாங்கிய கடனை சீக்கிரம் கொடுத்து விடுகின்றனர். ஆனால் சிலர் வாங்கிய கடனை திருப்பிக் கொடுக்க முடியாமல் கடன் பிரச்சனையால் வாழ்க்கை முழுவதும் அவதிப்படுகின்றனர். என்றைக்காவது ஒரு நாள் கடன் பிரச்சனை தீர்ந்து விடாதா என அவர்கள் அனுதினமும் கடவுளை வேண்டிக் கொள்கின்றனர். இப்படிப்பட்டவர்கள் தொடர்ந்து இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமை திருச்செந்தூர் முருகன் கோவில் சென்று வழிபட்டால் கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் என்று சொல்லப்படுகின்றது. மேலும் இந்த வழிபாட்டில் செவ்வரளி பூ வாங்கி அதனை மாலையாக கட்டி முருகப்பெருமானுக்கு அளிக்க வேண்டும். ஒருவேளை நீங்கள் வெளியூரில் இருந்தால் வாரந்தோறும் அல்லது மாதந்தோறும் திருச்செந்தூருக்கு செல்வது சாத்தியம் கிடையாது. ஆனால் திருச்செந்தூர் முருகனின் திருவுருவப்படத்தை வாங்கி வைத்து அதனை செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபட்டால் அதற்கான பலன்களை பெறலாம் என்றும் சொல்லப்படுகின்றது. முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூ கொடுத்த பிறகு கோவில் அல்லது வீடு என எதுவாக இருந்தாலும் ஒரு மண் அகல் விளக்கில் தீபம் ஏற்ற வேண்டும். தொடர்ந்து நூற்றி எட்டு முறை ஓம் சரவணபவ என்ற முருகனின் திருநாமத்தை சொல்லி மனதார பிரார்த்தனை செய்ய வேண்டும். கோவில் அல்லது வீடு எதுவாக இருந்தாலும் எந்த நேரம் வேண்டுமானாலும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். ஆனால் வீடாக இருந்தால் காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் பிரார்த்தனை செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கும்.
தொடர்ந்து இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமைகளில் எந்தவித இடைவெளியும் இல்லாமல் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. தவிர்க்க முடியாத காரணங்களாக இருந்தால் மட்டுமே வீட்டில் வேறு ஒருவரை வைத்து இந்த பிரார்த்தனை செய்ய சொல்லலாம். நிச்சயமாக இந்த வழிபாட்டை மேற்கொண்டால் பலன்கள் கிடைக்கும் என்று ஐதீகமாக சொல்லப்படுகின்றது. இந்த வீட்டு கடன் பிரச்சனை மட்டுமில்லாமல் தொழிலில் வளர்ச்சியின்மை, இழந்த செல்வங்களை மீட்பது, வருமானம் அதிகரிக்க உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கும் பலன் கொடுக்கும் என்று நம்பப்படுகின்றது.
உங்கள் தின சேவல்.